இன்றைய MinKaithadi சமையல் குறிப்பு நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது சத்தான அவல் லட்டு செய்வது எப்படி என்பதை காண்போம். நாட்டு சர்க்கரை நெய் சேர்த்த சிம்பிளான அவல் லட்டு ரெசிபி செய்வது குறித்து பார்ப்போமா? சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மாலை நேர சிற்றுண்டியாக சத்தான அவல் லட்டு செய்வது எப்படி என்பது குறித்து பார்ப்போம். செய்முறை: இதற்கு தேவையான பொருட்களை முதலில் காண்போம். அவல் 2 கப், நாட்டு சர்க்கரை 1 கப், பால் 1 டேபிள் ஸ்பூன், நெய் 1/4 கப், தேங்காய் துருவல் 1/4 கப், ஏலக்காய் தூள் சிறிதளவு, பாதாம் 10, முந்திரி திராட்சை 10. செய்முறையை காண்போமா? முதலில் அடுப்பில் பாத்திரம் வைத்து சிறிதளவு நெய் ஊற்ற வேண்டும். நெய்யில் அவலை சேர்த்து நிறம் மாறாமல் பதமாக வறுக்க வேண்டும். அவலை இறக்கி சூடு ஆறியதும் மிக்சியில் போட்டு பொடித்து கொள்ள வேண்டும். அதே பாத்திரத்தில் தேங்காய் துருவல் சேர்த்து லேசாக வறுத்து எடுக்கவும். பாதாம், முந்திரி, திராட்சையை நெய்யில் வறுத்து தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது பொடித்த அவல் பொடியுடன் வறுத்த தேங்காயை சேர்த்து அரைக்கவும். பின்னர் இதை அடுப்பில் உள்ள பாத்திரத்தில் போட்டு லேசாக வறுக்கவும். அடுத்ததாக தேவையான அளவு நெய், பால் சேர்த்து கலக்கி இறக்கவும். இப்போது இதை அப்படியே உருண்டைகளாக உருட்டி அனைவருக்கும் சாப்பிட கொடுக்கலாம். மாலை நேரத்தில் குழந்தைகளுக்கு Healthy ஸ்னாக்ஸ் உடனடியாக செய்து மகிழலாம். ரெடியாக உள்ளது. நாமும் செய்து பார்ப்போம் வாருங்கள். இது போல இன்னும் சுவையான பல ரெசிபிகளை காணலாம் MinKaithadi சேனலில். இது போன்ற இன்னும் நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம MinKaithadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லாக்கம் நிர்மலா ராஜவேல்.